Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி பார்க்குறது தக்காளி சாதம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ புதினா மல்லி கொஞ்சம் அரைச்சிக்கணும். சும்மா கொஞ்சோண்டு அரைச்சா போதும். தக்காளி சாதம் அங்கே கலராக வேணுன்றக்காண்டி கொஞ்சம் தனி மிளகாத்தூள் தான் போடணும். பச்சை மிளகா போட்டால் கலர் வராது. அதனால் கொஞ்சோண்டு கலருக்கு இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சிக்கோங்க. பச்சை ம புதினா மல்லி தனியாக அரைச்சிக்கோங்க. லேசாக ஒரு அடி அடித்தா போதும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளி கல் மாதிரி இருக்குது, அதை ஒரு அடி அடிச்சுக்கிறோம் லேசாக. ஏன்னா இப்போ தக்காளி வதங்காது, வெறும் கல். வார தக்காளி அப்படி தான் வருது. பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா மொறு மொறு வெங்காயம் தக்காளி சாதத்துக்கு வந்து மொறு மொறு நல்லா வெந்தால் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த பாருங்க, வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக.
தக்காளி வெங்காயம் நல்லா வெந்துருச்சு பாருங்க, கோல்டன் கலரில் வெந்துருச்சு. அப்புறம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிருக்கோம்ல புதினா மல்லி, அதையும் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், புதினா மல்லி, தனி மிளகா, அவங்க காரத்தக்கன போட்டுக்கணும். கொஞ்சமாக அரைக்காத
என்ன அது கொஞ்சமாக
புதினா மல்லி பாதி அரைச்சிக்கிறணும், பாதியை வந்து சும்மா வாசத்துக்கு போட்டு விடணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி மிக்சியில் அடிங்க, கல் மாதிரி இருக்கும். பிள்ளைய சாப்பிடாது குழந்தையெல்லாம், இதுன்னா சாப்பிட்ருங்க, தெரியாது. இப்போ நல்லா வதங்கட்டும், சுருங்கட்டும். காலிஃப்ளவர் முட்டையில் போட போகிறோம். அதுக்கு வந்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு காலிஃப்ளவரை நல்லா சுடுதண்ணியில் போட்டு மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு கழுவி வச்சுக்கிறணும். இப்போ இதுக்கு மசாலா வந்து சோம்பு பொடி,
ஏய் இருமாமா, ஆன் பண்ணவே இல்லை முதல்.
சோம்பு பொடி சோம்பு பொடியும் தனி மிளகாத்தூளும் போட்டுக்கு உப்பு போட்டு மூணு ஆவியில் வே வேக வச்சுக்கிறோம்.
இதை வந்து முட்டையில் முக்கி முக்கி போடும்.
முட்டையில் முக்கி போடுறது காமிக்கிறேன். ஆவியில் தான் வேக வைக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைய நல்லா சாப்பிடுங்க.
சோம்புத்தூள் நுணுக்கிக்கிறோம்.
நொணுக்கி வச்சுக்கணும். ஆவியில் வேக வச்சுக்கணும். சும்மா லேசாக வெந்தால் போதும்.
நீளமாக வேணாம்.
முட்டையில்னா வெள்ளை கருவில் மட்டும்தான் முக்கணும். நான் எடுத்து போட்டாங்க. தயிர், வெங்காயம், காலிஃப்ளவர் லேசாக வெந்தால் போதும்.
இந்த
நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம் தக்காளி வதங்கிறது. இப்போ நல்லா மசாலா வதங்கிருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். மசாலா நல்லா வதங்கினாத்தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்தா நல்லா வதக்கிடணும். இப்போ அளந்து ஊற்றிக்கிறோம். அவங்க அரிசிக்கு தக்கன போட்டுக்கோங்க, தண்ணி ஊற்றிக்கோங்க. நாங்கள் ரெண்டரை ஊற்றுறோம். அரிசி போட்டாச்சு. நல்லா ரெண்டு கொதி கொதிக்கட்டு அப்புறம் மூடி வைக்கலாம்.
காலிஃப்ளவர் ஆவியில் வெந்துக்கிட்டு இருக்கு.
பாருங்க, ஆவியில் வேகுது பாருங்க. துண்டுங்க எடுத்து வச்சு இப்போ வெந்தது போதும். காலிஃப்ளவரை எடுத்துக்கலாம். ஆவியில் தான் வேக வைக்கணும். கொதிக்கட்டும். வந்து மஞ்சக்கருவு இருக்கக்கூடாது, வெள்ளைக்கருவு தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இப்படி உடையாமல் எடுக்கணும். மஞ்சக்கரு பட்டால் மொறு மொறு மொறுன்னு வந்துடும், முறம் கட்டிக்கிட்டு. கரண்டி எங்கே கிண்டி விட்டுக்கணும்.
அது ஒட ஒட.
கொதிச்சிருச்சு. இப்போ மூடி வைப்போம். நல்லா கொதிக்கட்டும். இன்னொரு கொதி வரும். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சமாக உப்பு போட்டு இல்லை நல்லா இந்த அடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுங்க. நல்லா முறை கட்டி இருந்தாட்டி அடிக்கணும். சஜன் பார்த்துக்கிட்டு இரு, நீ செய்யு. சஜன் தான் மெயினாக பார்ப்பார். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ மூடி வைப்போம். கொதிக்காமல் மூடக்கூடாது. விட்டு ஒரு விசில் வச்சா போதும். இப்போ அதில் முக்கி போட்டுக்கலாம். ஒன்றா போடணும். பாருங்க, சூப்பராக வரும்.
மஞ்சக்கரு போடக்கூடாது, வெள்ளைக்கருவு தான் போடணும்.
அதை ரெண்டாக போட்டுக்கோ.
ரெண்டா நறுக்குவா?
போடு போடு போட்டு. சோம்பு, தனி மிளகா பொடி,
ஆமாம், சோம்பு தனி மிளகா பொடி தான் அது போடணும்.
அதோட டேஸ்ட்
டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்க,
எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல்.
செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்ச குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சமையல்லாம் வித்தியாசமாக தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு, நல்லா சாப்பிடுங்க, பிரியமாக சாப்பிடுங்க. இது வச்சுருவா, ஒரு விசில் வந்துருக்கு, சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசில் வச்சு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிருக்கேன் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள், புதினா மல்லி பாருங்க, பொழு பொழு பொழுன்னு வந்துருக்கு. கரெக்டாக இருக்கு தண்ணி.
சூப்பரான தக்காளி சாதம் ரெடி. தக்காளி சாதம் ரெடி ஆச்சு. காலிஃப்ளவர் முட்டை தயிர் வெங்காயம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sanjana Samayalukku encourage பண்ணுங்கள். பாய், வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.